ஆ மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகம் கண்டபத்து என்று தில்லையில் அருளிய பதிகம். அதில் எத்தனை மந்திரம் நிறைவாக இருக்கிறது? ஆறு முடிச்சாச்சா? ஏழாவது மந்திரம் தானா? ஆ ஏழாவது மந்திரம் பத்திமையும் பரிசுமிலான்னு வந்துற வருகிற மந்திரம். அதற்கான பொருள் எழுதுங்க. என்னுடைய பசுத்தன்மையையும் என்னுடைய பசுத்தன்மையையும் பாசத்தையும் நீக்கி அன்பில்லாதவன் இவன், பண்பு இல்லாதவன் இவன், பித்தன், அன்பில்லாதவன் பண்பில்லாதவன் பித்தன் என்று உலகவர் கூறும்படியாக செய்து, உலகவர் என்னை கூறும்படியாக செய்து, இறைவனை விட்டு நான் நீங்காதபடி நினைவு அல்லது எண்ணம், நினைவு என்ற கயிற்றினால் தன் திருவடியில் என்னை கட்டினான். அவன் ஒரு குரு, அறிஞன்கிறாரு, அறிஞன்னா குரு. அந்த திருவிளையாடலை, திருவிளையாடல்ங்கிறதுக்கு பொருள் அருள், அந்த திருவிளையாடலை விளங்குகின்ற தில்லையில் நான் பார்த்தேன், தில்லையில் பார்த்தேன். பத்திமை, பத்திமைனா அன்புன்னு அர்த்தம். பக்தி என்பது சமஸ்கிருத சொல், அது தமிழில் சொல்லும்போது அன்பு. முத்தி நெறி அறியாத பக்தி நெறி அறிவித்து, அதே தான். பக்தினா ஒரு சமஸ்கிருத சொல், அதனுடைய தமிழ் சொல்லு தான் அன்பு. பக்திமை அன்புடைமை, பரிசுனா பண்பு. பசு, பசு என்ற சொல்லுக்கு உயிரினுடைய நினைவுன்னு அர்த்தம். பாசம், சித்தாந்தம் படித்தவங்களுக்கு ஈஸி, கட்டு, பாசம்னா கட்டு, ஆணவம் கன்மம் மாயை. வித்தகனார், வித்தகனார்னா வித்யாகுருன்னு சொல்கிறோம்ல, ஞானம் உடையவர், கல்வியாளர், அறிஞர். இப்போ மந்திரத்தை படிங்க. இந்த மடத்தூரில் திருவாசக வகுப்பு எடுக்கிற மாதத்துக்கு ரெண்டு சடவை ஐயா கேட்டுட்டு தமிழில் ஒரு சமய நூலை எப்படி கற்பிக்கணுமோ அந்த முறையை சரியாக பின்பற்றார் அப்படின்னு ஐயா சொன்னார். கருத்துரை சொல்லி, பதவுரை சொல்லி, தெளிவுரை சொல்லி, விளக்க உரை சொல்கிறார் அப்படின்னார்.
பத்திமையும் பரிசுமே பரிசுமிலா பசுபாசம் அறுத்தருளி, நான் அன்பில்லாதவன் அப்படின்னா அது அவருடைய பணிவு மொழி. மாணிக்க வாசகருக்கு அன்பில்லைன்னு முடிவுக்கு வரக்கூடாது. என்ன மொழி? பணிவு மொழி. பரிசும் இல்லை, எனக்கு பண்பு இல்லை. அதாவது பக்குவப்பட்டவர்கள் தங்களிடத்தில் இருப்பதை இல்லை என்று சொல்லுவார்கள், பக்குவப்படாதவர்கள் இல்லாததை இருக்கிறது என்று சொல்லுவார்கள். அதான் முக்கியம். பெரிய செல்வந்தர்கிட்ட பேசி பாருங்க, அப்படி என்ன சார் சாதிச்சிட்டோம், ஒன்றும் கிடையாது சார். பெரிய செல்வந்தர்கிட்ட பேசி பாருங்க, அவங்க உடை ரொம்ப எளிமையாக இருக்கும், பகட்டான நகைகள் எதுவுமே இருக்காது பெரிய செல்வந்தர்கள்ட்ட. ஆனால் நீங்கள் அதே செல்வந்தராக இருக்கிறவங்க அவங்ககிட்ட பேசி பாருங்க, என்ன சார் இப்படி நம்மளை பற்றி ஒன்றுமே தெரியாமல் இருக்கிறீங்க, இந்தியா முழுவதும் எல்லா இடமும் பிரான்ச்சு போட்டாச்சு, அடுத்து எங்கே தான் லண்டன், ஆப்பிரிக்கா, அங்கே பிரான்ச்சு தொழில் போடணும், இப்படியா பயங்கரமாக ஓட்டுவாங்க. யார்? இனி பணக்காரன் ஆக வேண்டியவை. பணக்காரங்க அப்படி பேசவே மாட்டாங்க, பணக்காரங்க அப்படி ஒரு நாள் பேச மாட்டாங்க. பல செல்வந்தர்கள் கூட இருந்து நான் சமய நிகழ்ச்சி பண்ணதுனால சொல்கிறேன். செல்போன் வந்த புதுசில் ஒரு நிகழ்ச்சி, எல்லாரும் நான் நான் அப்போ செல்போன் வைக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது, என்கிட்டையும் கிடையாது. எல்லார் கையிலையும் செல்போன். நிகழ்ச்சி தலைமையேற்கிறவர் கையில் செல்போன் கிடையாது. சுகுணா நிறுவனத்தினுடைய ஓனர் அவர் சொல்கிறாரு, தம்பி நம்மகிட்ட அந்த பழக்கம் இல்லை தம்பி, அதாவது முக்கியமாக நான் மகன் பார்த்துக்கிடுவார், பிஏ பார்த்துக்கிடுவார் அப்படி சொல்கிறார். ஆனால் நம்ம செல்ஃபோனை பையில் வச்சா கூட பந்தா போயிரும்னு செல்ஃபோனை எதில் வச்சு, அந்த காலத்தில் அப்போ அது வந்து பேஜர் கருவி வந்ததே பெரிய ஃபேமஸாக இருந்த காலம். செல்ஃபோன் அதுக்கு பிறகு வருது. செல்ஃபோனை கையில் வச்சுக்கிறது ஒரு பெரிய பந்தா அந்த சீசனில். பெரிய பெரிய செல்வந்தர்கள் எல்லாம் தங்களை யார் என்று காட்டுவதில்லை, காட்டுறதில்லை.
செல்வந்தர்கள் என்று காட்டுவது.
ஆனால் செல்வந்தர் ஆக வேண்டியவர்கள் தங்களை செல்வந்தராக காட்டுவாங்க. மாணிக்க வாசகர் ஜீவன் முக்தர், அருட்செல்வர். அவர் தாங்கிட்ட அன்பு இல்லைங்கிறாரு, இருந்தது. பண்பு இல்லைங்கிறாரு, இருந்தது. ஆனால் இல்லாத நாம் என்ன சொல்லுவோம்? எப்படி சார் சைவத்தில் என்ன பண்ணுறீங்க, என்ன இப்படி கேட்டீங்க, நாற்பது வருஷமாக முற்றோதல் சார், இது ஆயிரத்தி இரநூறாவது முற்றோதல் சார் பண்ணி ஆ சிவபூஜை பண்ணுறவர்கிட்ட கேட்டிங்கன்னா, சார் காலையில் எந்திரிச்சோம்னா இதே தான் சார் வேலை, சாப்பிட்றதுக்கே பதினோரு மணி ஆகுது சார். இப்படி தான் அந்த அப்படி சொல்கிறவங்கள நான் பலரை பார்த்துருக்குறேன். தமிழ்நாடு முழுவதும் போகிறதுனால சொல்ல பார்த்துருக்குறேன். ஆனால் நீங்கள் அந்த முறையாக நான் மாணிக்கவாசகர் போன்ற நிலையில் இருந்தவங்கெல்லாம் அவங்க அப்படி சொல்லலையே. ம் இறைவனுடைய இறைவனை நேரில் பார்த்து அருள் பெற்ற சுந்தரர் சாமிகிட்ட கொஞ்சம் அருள் வாங்கினேங்கிறார். திணை அளவுக்கு பெற்றேங்கிறார். திணை அளவுக்கு சிவனிடத்தில் அருள் வாங்கியிருக்கிறேங்கிறார். பத்திமையும் பரிசுமிலா பசுபாசம் அறுத்தருளி. பசு என்றால் உயிர்னு அர்த்தம்.
போன தடவை பேசியிருக்கிறோம். பசுவின் பாசத்தை அறுத்தருளினா என்ன அர்த்தம்? உயிருக்கக்கூடிய மூன்று குற்றங்கள் என்னதெல்லாம்? ஆணவம், கன்மம், மாயை அறுத்தருளி. பாசத்தை அறுத்தருளின்னு சொன்னாரா? பசுபாசம் அறுத்தருளினாரா? அப்போ பசுவையும் அறுத்தருளி அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு சிவனுடைய மந்திரத்தை வச்சே சொல்கிறேன். சிவாய நம. சிவாய நமங்கிற மந்திரத்தில் சி என்பது யாரை குறிக்குது? வ என்பது மாரியம்மனை குறிக்கிறது. ஏ என்பது உயிர்களை குறிக்கிறது. ந என்பது ந என்பது இறைவனுடைய மறைப்பு சக்தியை குறிக்கும், மாயையை குறிக்கும், வினையை குறிக்கும். உலகத்திலேயே மாரியம்மன் கோயிலில் சைவ சித்தாந்தம் பேசுகிறது நம்ம ஊரில் தான். இப்போவே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏழு எட்டு வருஷத்துக்கு முந்தி சிவஞான போதம் அங்கே முடித்தோம். ஏழு எட்டு வருஷத்துக்கு முந்தி முடித்தோமா இல்லையா சார்? அந்த லிஸ்ட் இருக்குது டீச்சர்கிட்ட. உண்மை விளக்கம் முடித்தோம் இதே இடத்துல. தைரியமாக பேசணும். இன்றைக்கி நோட்ஸ் எடுக்கிற அளவுக்கு மாணவர்கள் வந்துட்டாங்க. அந்த நேரம் தைரியமாக எடுத்தோம். சிவஞான போதும் அங்கே நடத்தி முடிச்சிருக்கோம். சிவாய நம, சி இருக்குது, வே இருக்குது, நகரம் என்ற எழுத்தில் மறைப்பு இருக்குது, மாயை இருக்குது, கன்மம் இருக்குது. மே என்ற இடத்துல ஆணவ மலம் இருக்குது. மாணிக்கவாசகர் என்ன சொன்னார்? பசுபாசம் அறுத்தருளினா பாசத்தை குறிக்கிற எழுத்து இருக்கக்கூடாது. அடுத்தது பாசத்தை குறிக்கிற எழுத்து இருக்கக்கூடாது. பசு என்ற உயிரை குறிக்கிற எழுத்து இருக்கக்கூடாது. அப்போ சிவாய நமலேருந்து ரிவர்ஸில் வாங்க. ஆணவத்தை குறிக்கிற மல மேங்கிற எழுத்தை வெளியே எடுக்கணும். என்ன மிச்சம் இருக்குது? சிவாயன. கண்ம மாயையை குறிக்கிற நகரத்தை வெளியே எடுக்கணும். என்ன இருக்குது அடுத்து? சிவாய. ஆன்மாவை வெளியே எடுக்கணும். மிச்சம் என்ன இருக்குது? சிவ. அதைத்தான் கோயிலில் சிவ சிவன் எழுதி போட்டிருக்காங்க. அதற்கு சைவத்தில் பேர் காரண பஞ்சாக்கரம். சிவ என்ற எழுத்துக்கு என்ன பேர்? சிவனுக்கு சிவமந்திரங்கள் குறிப்பாக ஐந்து வகைப்படும். தூல பஞ்சாக்கரம், சூக்கும பஞ்சாக்கரம், அதிசூக்கும பஞ்சாக்கரம், காரண பஞ்சாக்கரம், மகா காரண பஞ்சாக்கரம். நமச்சிவாய என்பது ஸ்தூல பஞ்சாக்கரம். அதற்கு அடுத்து குருவினுடைய அனுமதி பெற்று சிவாய நமங்கிற மந்திரத்தை சொல்லணும். எல்லாரும் சொல்லக்கூடாது. மாணிக்கவாசகர் தொடங்கும் போது நமச்சிவாய வாழ்க அப்படின்னார். ஐநூற்றி ஐம்பத்தஞ்சாவது மந்திரத்தில் நான் அனேயோ தவம் செய்தேன், தவம் செய்தேன். இந்த தவம் தான் நான் இவ்வளோ நேரம் க அரை மணி நேரம் போராடினது. அது போராடலைன்னா இன்னும் நிறைய மந்திரம் பார்த்துருக்கலாம். மாரியம்மனை பூஜை பண்ணணும், சிவனை பூஜை பண்ணணும் தெரியாமல் இதை கேட்டு என்ன பயன்? முழு பயன் கிடைக்காத. நாங்கள் என்ன நினைக்கிறோம்? முழு பயன் கிடைக்கணும்னு நினைக்கிறோம். புரியுதா? நானேயோ நான் அனேயோ தவம் செய்தேன், சிவாய நம என பெற்றேன். யார்கிட்ட பெற்றேன்?
யார்கிட்ட பெற்றேன்? சிவாய நம நம்ம சொல்லக்கூடாது, பெற்றேன் குரு மூலமாக வாங்கணும். யூடியூப்பில் சொன்னாங்க சொன்னேன், அதில் அவர் பேசினார் சொன்னேன், இவர் பேசினார் சொன்னேன், அந்த கதையெல்லாம் சொல்லக்கூடாது. நானேயோ தவம் செய்தேன் சிவாய நமயனப் பெற்றேன், தேனாய் இன் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான், ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றே வெறுத்திடவே அப்படின்னார். எல்லாரும் ஏன் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறோம்னா, யாருக்கு பற்றுகள் குறையுதோ அவங்க தான் சிவாய நம்ம சொல்லலாம். நமச்சிவாய அதுவும் நம்மளே சொல்லக்கூடாது, யார்கிட்ட அனுமதி பெற்று தான் சொல்லணும், குருவிடம். அப்படி என்ன குரு பெரிய ஆளாயிடுறாருன்னு கேட்கக்கூடாது. அதில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா ஆகம விரோதி, ஆன்டி இண்டியன் மாதிரி ஆன்டி ஆகமம், ஆகம விரோதின்னு பேர் அவங்களுக்கு. இப்போ நாங்கள் சொல்கிற கருத்தில் உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது. அவங்களுக்கு ஆகமத்தில் என்ன பேருனா ஆகம விரோதி, ஆன்டி இண்டியன் மாதிரி ஆன்டி ஆகமி. அப்போது அந்த குருவினிடத்தில் ஏன் பெறணும், அதை புரிய வைக்கிறோம். டாக்டர்கிட்ட ஏன் மாத்திரை வாங்கணுங்கிற கேள்விக்கு அது சமம். மருந்து யார்கிட்ட தான் வாங்கணும்? அதே தான் குருவிடத்தில் வாங்கணும். குரு உயிருக்கு டாக்டர், இவர் உடம்புக்கு டாக்டர். அதுதான். டாக்டர்கிட்ட ஏன் வாங்கணும்? ஆன்லைனில் வாங்கி தின்னா என்ன ஆயிரும்? வாங்கி சாப்பிடு, யார் வேண்டான்னு, நீ ஒருத்தர் நாட்டில் இல்லைன்னா நாட்டில் என்ன ஆயிர போகுது, சாப்பிடு, யார் வேண்டான்னு. ஏற்கனவே மக்கள் தொகை அதிகமாக தான் இருக்குது. ஆன்லைனில் வாங்கி தின்னா என்ன? நீங்கள் வெளிநாட்டில் டீச்சர் அமெரிக்காவுக்கு எத்தனை தடவை போயிருக்கீங்க? மெடிக்கல் ஸ்டோரில் வாங்க முடியுமா? யார் இல்லாமல் வாங்க முடியாது. டாக்டருடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் நீங்கள் வெளியே மாத்திரை என்ன செய்ய முடியாது, வாங்க முடியாது. இங்கே நம்ம இதில் என்ன நடக்குதுன்னா, அந்த மாத்திரை பேரை கட் பண்ணிவிட்டு என்ன மாத்திரை வேணாலும் கொடுத்துட்றோம். ஏன் மாத்திரையை கட் பண்ணிடுறான்னா நீங்கள் அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே தான் வாங்கினேன்னு சொல்ல முடியாது, பில்லு தர மாட்டாங்க. மாத்திரை பேரை சுத்தமாக கட் பண்ணிவிட்டு எது மட்டும் இருக்கும், மாத்திரை மட்டும் இருக்கும். அந்த ரகசியம்லாம் உங்களுக்கு தெரியாது. நேம் இருக்குதுன்னா மாத்திரையை உடைச்சிருவாங்க. ஆனால் வெளிநாட்டில் நீங்கள் யார் அனுமதி இல்லாமல் மாத்திரை வாங்க முடியாது.
மருத்துவ சீட்டு இல்லாமல்
அவனுக்கு என்ன ஆனாலும் அப்படி கவலைப்பட மாட்டாங்க. நம்ம ஊர்லேயே ஒரு டாக்டர் இருக்கிறார், கண் டாக்டர். கண்ணில் ரத்தம் வெளியே வெளியே போனாலும் அப்பாயின்மெண்ட் தான் தருவார். இருபத்தி ரெண்டாம் தேதி வாம்பார், மூணாம் தேதி போனோம்னா சரி ரத்தம் வலி, அதுக்கு நான் என்ன செய்கிறது, ஏற்கனவே ஆயிரக்கணக்கானவங்க அப்பாயின்மெண்ட்டில் இருக்கிறாங்க பாரு. அவர் வெளிநாட்டில் படித்தவர், அதனால் அந்த ஃபார்முலாவை அப்படியே கையாளுறார். அதனால் குருங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் குருங்கிறத மட்டும் லைஃப் லாங்காக பேசினாலே போதும், சைவம் வேறு ஒன்றும் கிடையாது. எங்கள் நம்ம கூட்டத்துக்கு கிடைச்ச பெரிய வரமே, எல்லா ஊர்லேயும் வேலை செய்து கடைசியில் மடத்தூரில் போய் யார் கூட உட்காந்தாச்சு? குரு கூடவே உட்காந்தாச்சு. இதுக்கு மேலே வரம் என்ன இருக்குது? மாரியம்மனுடைய அருள் இதுக்கு மேலே என்ன இருக்குது?
பித்தனிவன் பசுபாசம் அறுத்தருளி. இப்போ சொல்லுங்க, நமச்சிவாயில ஆணவத்தை குறிக்கக்கூடிய மகரம் இருக்கக்கூடாது, வினையையும் மாயையும் மறைப்பையும் குறிக்கக்கூடிய நகரம் இருக்கக்கூடாது, ஆன்மாவை குறிக்கக்கூடிய யகரம் இருக்கக்கூடிய மீதி எழுத்து சிவ. அது யாருக்குரியது? மாணிக்க வாசகரை போன்ற ஞானிகளுக்குரிய மந்திரம். அதனால் அவர் பசுபாசம் அறுத்தருளினார். எது மட்டும் மிச்சம்? பதி இருக்கலாம், அம்மை இருக்கலாம், அம்மையை குறிக்கிற சிவனை குறிக்கிற சி இருக்கலாம், அம்மையை குறிக்கிற வே இருக்கலாம், வேற எழுத்து இருக்கக்கூடாது. அது யாருக்குரியது?
ஞானிகளுக்கு.
அதை முன்னால சொல்றாரு, நான் புதுசாக சொல்லலை, ஏற்கனவே சொல்லியிருக்கு. சிவபதம், சிவபதத்தைங்கிறார். எங்க இருக்குது? எத்தனாவது மந்திரம் சிவபதத்தை? இப்ப படிக்கிறது எத்தனாவது மந்திரம்? நான் அதை கேட்கல, சிவபதத்தைங்கிறது எங்க வருதுன்னு கேட்டேன். எத்தனாவது? மூணாவது மந்திரம். நானே பேசிக்கிட்டோம், நானே விடை சொல்லிக்கிட்டோம். உங்களை யோசிக்க விட்டோம்னா ஐநூறு யுகம் ஆகும். உருத்தரியா காலத்தே உட்புகுந்து உளமன்னி கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவ பதத்தை. சிவ பதம் என்பதற்கு ரெண்டு பொருள். சிவனுடைய திருவடி, சிவ என்ற சொல் மந்திர சொல்னு அர்த்தம். அந்த சிவ எங்கேயே வச்சிருக்கிறாரு? மேலேயே வச்சிருக்கிறார். இதெல்லாம் இதுக்கு மேலே இந்த திருவாசகத்துக்கு விளக்கமே கிடையாது. எல்லாரும் இது புரியாதுமா, புரியாது நீ சொல்லாத. இப்போ திடீர்னு ஒருத்தர் நமக்கு ஃபோன், என்கிட்ட ஒருத்தர் இது எல்லாருக்கும் புரியாது எல்லாருக்கும் புரியாதுன்னாரு. நான் அவர்கிட்ட கேட்டேன், உனக்கு ஒரு ஃபோன் பண்ணுது வருது, உன்னுடைய மொத்த வருமானம் எவ்வளோன்னு கேட்டேன். மாதம் வரும் ஒரு முப்பது நாற்பது ரூபா வரும் அப்படின்னாரு. உனக்கு ஒரு ஃபோன் வருது, நாளை காலைல பத்து மணிக்கு ரெடியாக இரு, உன் பேரில் ஆயிரம் கோடி சொத்து ரிஜிஸ்டர் பண்ணுறோம் அப்படின்னா பத்திர ஆஃபீஸுக்கு போக மாட்டியா அப்படின்னு கேட்டேன். அது எப்படி எட்டரை மணிக்கே போய் நின்றுவேன் அப்படின்னா. அப்போ எதை கொடுத்தாலும் வாங்க ரெடியாக இருக்கிறவங்க இதையும் வாங்கணுமில்ல, உண்டா இல்லையா? ம். பள்ளிக்கூடத்தில் நாங்கள் மாணவர்கள் தப்பு பண்ணும்போது பேரண்ட்ஸை கூப்பிட்டா வரவே மாட்டாங்க. கேரளா போயிருக்கிறாரும்பா, மலையாளத்துக்கு போயிருக்கிறாங்கம்பா. கம்ப்யூட்டர் கொடுக்குறாங்க, சைக்கிள் கொடுக்குறீங்கன்னா அஞ்சரை மணிக்கே கேட்ட தள்ள ஆரம்பிச்சிருவாங்க. வாட்ச்மேன் போட்டு பாதுகாக்கணும். அப்போது நம்ம பொருளில் இருக்கிற வேகம் நம்மகிட்ட எதில் இல்லை. ஆமாம், ஆரம்ப காலத்தில் என்ன எல்லாரும் சொல்லுவாங்க, அந்த வார்த்தை மட்டும் நீ சொல்ல, எனக்கு புரியலைன்னு சொல்லு, எல்லாருக்கும் புரியாதுன்னு சொல்லாது. ஒருமைக்கண் தாம் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடை. ஒரு கல்வியை நீங்கள் கொடுக்கும்போது யோசிக்காமல் கொடுக்கணும். அவனுக்கு இது போய் சேரும் சேராதுங்கிற கவலை உங்களுக்கு கிடையாது. இது ஞானிகள் சொன்ன வார்த்தை. இது ஞானிகள் சொன்ன வார்த்தை. வட வள்ளலார் கோயிலில், கனியூர் கோயிலில் போய் நான் பேசுவேன். அங்கே ஒரு தமிழையா இருந்தார், அவர் பேர் மறந்து போச்சு.
அவர் கருப்பண்ணன், அந்த பென்ஷன்தாரருடைய சங்கமெல்லாம் பொறுப்பில் இருந்தார், கருப்பண்ணன்னு பேர். அவர், தம்பி நீங்கள் இந்த பெரிய பெரிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லணுமான்னு யோசிக்காதீங்க, நீங்கள் கவனிக்கலைன்னு எப்படி முடிவு பண்ணீங்க? அவங்க கவனிச்சிருந்தா அவங்க கவனிக்க மாட்டேன்னு எப்படி முடிவு பண்ணீங்க? அவங்க பேசிட்டு கூட என்ன செஞ்சுருக்கலாம், கவனிச்சிருக்கலாம். சொல்கிறது மட்டும்தான் உங்கள் வேலை. கவனிக்கிறாங்களா கவனிக்கலையாங்கிறது உங்கள் வேலை கிடையாது. நீங்கள் சொல்லிட்டு என்ன செஞ்சுட்டே இருக்கணும், போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். புரியுதா? அதனால் இந்த விஷயங்களில் நம்ம அவங்களுக்கு இது தேவை இவங்களுக்கு இது தேவைங்கிறத நம்ம என்ன செய்யணும், யோசிக்கவே கூடாது. இது பெரிய விஷயம்னா ஓப்பனாக எல்லாருக்கும் கொடுக்கணும். ஒரே ஒரு செய்தி சொல்கிறேன். சுவாமி சிவானந்தா கேந்திரம் நம்ம ஊரில் இருந்தது. அவர் வந்து எங்கே போனாலும் அவர் எம்பிபிஎஸ் டாக்டர், ரிஷிகேஷ் மலையில் இருக்கக்கூடிய யோகிகளுக்கெல்லாம் மருந்து கொடுப்பார், பழம் கொடுப்பார். அந்த யோகத்தில் அவங்க தன்னை மறந்துடுவாங்க. அவங்க உடம்பையெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி கரையான்லாம் மேலே போயிடும், அதையெல்லாம் சுத்தம் பண்ணி மருந்து போடுவார். யாரை பார்த்தாலும் புஸ்தகம் கொடுப்பார். இங்கிலீஷில் தான் எழுதியிருப்பார். தமிழ்நாட்டுக்காரங்க தமிழில் மொழிபெயர்த்து கொடுத்தாங்க, அவர் இங்கிலீஷ் புஸ்தகம் தான் எழுதினார். அவன் ஏபிசிடி தெரியாதவங்ககிட்ட இங்கிலீஷ் புக்கை தூக்கி கொடுக்கறது யார்? சுவாமி சிவானந்தா. அவர் கூட போனவர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அவனுக்கு ஆனாவனாவே தெரியாது, ஏபிசிடியே தெரியாது, ஏங்கிறதே ஒழுங்காக சொல்ல மாட்டான், அவங்ககிட்ட இங்கிலீஷ் புக்கை தூக்கி கொடுக்குது, உனக்கு அது தேவையே கிடையாது, உன் வேலையை பாரு அப்படின்னாரு. உன் வேலையை நீ பாரு அப்படின்னாரு. என்ன சாமி இப்படி சொல்கிறீங்கண்ணா, நீ மடத்துக்கு எப்படி வந்தான்னு கேட்டேன். கங்கை கரையில் வந்து உட்கார்ந்துருந்தேன். ஒருத்தன் சுண்டல் விற்றுக்கிட்டு வந்தான். சுண்டல் மடித்த பேப்பரில் சுண்டலை தின்னுபிட்டு பேப்பரை படித்து பார்த்தா உங்களை பற்றி போட்டிருந்தது, அதனால் மடத்துக்கு வந்தேன். எந்த மொழியில் போட்டிருந்தது? இங்கிலீஷில் அப்படின்னாரு. அப்போ சுண்டல்காரனுக்கு அந்த பேப்பர் மதிப்பு தெரியல, யாருக்கு தெரிஞ்சிருக்கு? எவனுக்கும் ஒருத்தனுக்கு தெரியும், வேலையை பாரு அப்படின்னாரு. சமயத்தில் மட்டும் கொடை வள்ளலாக இருக்கணும், எதையுமே என்ன செய்யக்கூடாது, இது அவருக்காகுமா அந்த யோசனை வரக்கூடாது. இன்னைக்கு சிவகுமாருக்கு செல்வராஜுக்கு சாருக்கு என்ன பாடமோ அதே பாடம் தான் யாருக்கு? பண்டார சாத்திரம் இவனுக்கு கிடையாது. ஆனால் கொடுக்குறோமில்ல. ஆ பித்தனை பித்தன் இவன் என என்னை ஆக்குவித்து, நீங்கள் தீவிரமாக சமயம் பண்ணும்போது எனது பித்தன் இவன் என்று மற்றவங்க சொல்லுவாங்க. தீவிரமாக நம்ம சமயம் பண்ணுனா அன்பும் பண்பும் இல்லாத பித்தன் என்று சொல்லுவாங்க அப்படிங்கிறார். சொல்லதான் செய்வாங்க. நீங்கள் வந்து பொருள் உலகத்துக்கு உங்களுக்கு அனுமதி உண்டு. நீங்கள் வந்து ஒரு யூனிட் நடத்துகிறாரு கம்பெனி, ரெண்டாவது யூனிட் நடத்துகிறாரு, மூணாவது யூனிட், தம்பி பரவாயில்ல பயங்கர ஸ்பீடாக இருக்கிறாரு அப்படிம்பாங்க. ஒரு கார் வாங்குறாரு, ரெண்டு கார் வாங்குறாரு, பயங்கர தம்பி பாராட்டணுங்க உங்களை அப்படிம்பாரு. அதே நீங்கள் சமய நெறியில் அதிகமாக போய் பாருங்கள், நீங்கள் என்ன செய்யப்படுவீர்கள்? விமர்சிக்கப்படு, பித்தன் என்று விமர்சிக்கப்படுவீர்கள்.
விமர்சிக்கப்படுங்க. அதை மாணிக்க வாசகருக்கு எவ்வளவு நடந்திருக்கும். அதான் பித்தன் என்று என்னை சொல்ல ஆக்குவித்து பேராமே, ஆனால் நான் உன்னை விட்டு நீங்காதபடி சித்தமேனும் திண்கயிற்றால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விளங்குதில்லை கண்டேறினார். இறைவன் தன்னுடைய சித்தம், என்னுடைய சித்தம்ங்கிறது என்னுடையது, மனதின் ஒரு பகுதி தான் சித்தம். சைக்காலஜியில் மேல்மனம், நடுமனம், இடைமனம்னு சொல்லுவாங்க. நம்ம அப்படி சொல்கிறதில்ல, நம்ம பேர் வைக்கிறோம். அவன் வந்து ஒரே மனசுக்கு மேல் மனம், நடுமனம், இடைமனம்னு பேர் வைப்பான். நம்ம அப்படி எல்லா மனசுக்கும் பேர் வச்சிருக்கிறோம். மனதை நாம் நாலாக பிரிக்கிறோம். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்னு பிரிக்கிறோம். மனம் என்பது வெளியே இருக்கிற செய்திகளை வாங்கி உள்ளே கொடுக்கும், அதோடு அதனுடைய வேலை முடிஞ்சுது. இப்போ என்னுடைய கண்ணு சொல்லுது இந்த மரம், இந்த அரச மரம் பச்சையாக இருக்குன்னு சொல்லுதுன்னா, என்ன கண் வந்து மனசுக்கிட்ட சொல்லும் அரச மரம் பச்சையாக இருக்குது, அது என்னுடைய வேலை முடிஞ்சுது. எதனுடைய வேலை? மனம். புத்தியினுடைய வேலை நிச்சயிக்கும். புத்தியினுடைய வேலை நிச்சயிக்கும். இப்போ நம்ம பஸ் வருது, பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருக்கோம், பஸ் வருதுன்னு சொல்கிறது மனசுடைய வேலை. நம்ம போக வேண்டிய பஸ் தான் வருதாங்கிறத முச்சிய முடிவு பண்ணுறது புத்தியினுடைய வேலை. அதனால தான் பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் தப்பு பண்ணும்போது உன் புத்தி எங்கே போச்சுன்னு கேட்டார். அவர் சைவ சித்தாந்தம் தெரிஞ்சதுனால கேட்டார், உன் புத்தி எங்கே போச்சுது அப்படின்னு கேட்டார். எங்கள் ஸ்கூல் பையன் சொல்லுவான், நான் வேலை பார்க்கும்போது, சார் அவன் சொன்னான் சார், அதனால தான் சார் செஞ்சிட்டேன், விடுங்க சார் அப்படிம்பா. நான் சொல்லுவேன், அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் பஸ்ஸு போயிட்டுருக்குது, கண்டக்டர்னு இறங்க வேண்டிய ஸ்டாப் வந்ததா சொல்கிறார், உடனே இறங்கிருவியா? யோசிக்கிறல்ல. ஆ பஸ்ஸு இன்னும் நம்ம இறங்குற அளவுக்கு வண்டி ஸ்லோவாகலை, நம்ம ஸ்டாப் வரலன்னு யோசிக்கிறல்ல. அப்போ மட்டும் அவ்வளோ விவரமாக இருக்கிற. ஆனால் தப்பு செய்கிறதுக்கு மட்டும் இன்னொருத்தன் என்ன செய்கிறாங்க? அப்போ தோப்புக்கரணம் போட்டு ஒரு நாள் நான் கேட்டேன், இப்போ தோப்புக்கரணம் போட்டுச்சுன்னா நீங்களே கட்ட வேண்டியது வந்துடும், கேஸ் போட்டுருவானுங்க. இப்போ அவன் நான் கேஸ் போடுறேன்ப்பா, புரியுதா? அந்த காலமெல்லாம் அதெல்லாம் மாறி போச்சு. ஒரு பையன் என்கிட்ட சொல்கிறான், ஆசிரியர் மாணவரை அடித்தால் சிறை தண்டனை, டிவியில் நியூஸ் பார்த்துட்டான். காலையில் வந்து சொன்னான், சார் என்ன அடித்தா நீங்கள் ஜெயிலுக்கு போயிரு. கவர்மெண்ட் ஸ்கூலில் இந்த மாதிரி நிறைய நடக்கும். நான் சொன்னேன், நான் ஒன்று அடிக்கலன்னு நீ ஜெயிலுக்கு போயிடுவேன் அப்படின்னு, நான் ஒன்று அடிக்கலன்னு நீ ஜெயிலுக்கு போயிடுவேன் அப்படின்னு. அந்த காலங்கள் இப்போ அப்படியெல்லாம் பேசுகிற காலங்கள்லாம் மாறிட்டு அரசும் அதை விரும்புறதில்லை, நீதிமன்றங்களை விரும்புறதில்லை, மக்களும் விரும்புறதில்லை. அந்த காலமெல்லாம் முடிஞ்சுது. சித்தமெனும் திண்கையிட்டால் மனம், புத்தி, சித்தத்துக்கு என்ன வேலைன்னா அந்த நடந்ததை மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துதல். நீங்கள் படித்த ஸ்கூலுக்கு போகிறீங்க, அதை கிராஸ் பண்ணி நீங்கள் ஏறுற டவுன் பஸ் போகுது, உங்களுக்கு மனம் ஸ்கூலை பார்க்குது, நம்ம படித்த ஸ்கூல் மனம். புத்தி ரெண்டு மூணு ஸ்கூல் உண்டு, இந்த ஸ்கூல் தான், இந்த ஸ்கூல் தான் புத்தி. அடுத்து சித்தம், நீங்கள் அங்கே படித்ததை ஞாபகப்படுத்தும். நம்ம வந்து இந்த இயரில் படித்தோம், ஒரு டீச்சர் இருந்தாங்க, அந்த இவர் ஞாபகம் வருதே ஞாபகம் வருதேங்கிறாருல, யாரு? சேரன். அதெல்லாம் சினிமா பாட்டில் இணைச்சிக்கிடணும், அப்போ தான் புரியும். ஞாபகம் வருதே எந்த டீச்சர் பேரே சொல்கிறார் அந்த பாட்டில், இவனுக்கு தெரியாது. அதான் இவன் சின்ன பையனாக இருக்கான், நான் வாத்தியாராக இருக்கிறேன். டீச்சர் பேரே சொல்கிறார் அந்த பாட்டில். டீச்சர் பெயர் சொல்லி அதுதான் கரெக்டு, அவர் சொன்னது தான் கரெக்டு, அதுதான் சித்தம். அந்த டீச்சர் பெயர் ஞாபகம் வருது, வகுப்பு ஞாபகம் வருது, அது சித்தத்தினுடைய வேலை. அகங்காரங்கிறது இப்போ நீ இந்த வகுப்புக்கு நான் வரணும்னா எனக்கு வியாழக்கிழமையே ஞாபகம் வரணும். நாங்கள் பேசிடுவோம், நாளைக்கு வியா வெள்ளிக்கிழமை மாரியம்மன் கோயில் போகணும் பேசிடுவோம், வெள்ளிக்கிழமை பேசிடுவோம். அந்த அந்த நாளைக்கு நமக்கு இந்த வேலை இருக்குங்கிற ஆர்வம் இருக்குது பாருங்க, இன்ட்ரெஸ்ட். அந்த இன்ட்ரெஸ்ட்டு பேர் தான் அகங்காரம். அகங்காரத்தில் ரெண்டு இருக்குது, அசுத்த அகங்காரம், சுத்த அகங்காரம். இது என்ன அகங்காரம்? சுத்த அகங்காரம். ஆர்வத்துக்கு பேர் தான் அகங்காரம். ராவணனுக்கு இருந்த அகங்காரம் வேற, இந்த அகங்காரம் வேற. இப்போ நான் ஒரே நிமிஷத்தில் முடிச்சிடுறேன். மனம் வாங்கி கொடுக்குது, வெயிட்லெஸ், அதுக்கு ஹெவி கிடையாது. அதனால தான் ஔவையார் மனம் போன போக்கெல்லாம். நான் ஏன் இதை விரித்து சொல்கிறேன்னா, நான் சொல்கிற செய்தி உங்களுக்கு சமய வாழ்க்கைக்கு பயன்படுதோ இல்லையோ, குடும்ப வாழ்க்கைக்கு பயன்படும். மனம் போன போக்கில் போகக்கூடாது, கொஞ்சம் வெயிட் பண்ணணும். எது வேலை செய்யும்? புத்தி வேலை செய்யும். இது செய்யலாம், செய்யக்கூடாது. புத்திக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து இன்னும் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிங்கன்னா சித்தம் அதை ரீகால் பண்ணும். இவனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி இவனை இவனை அப்படின்னு மனசு சொல்லும்போது, ஏய் இப்போ அவன் கெட்டவனாக இருக்கலாம், ஆனால் அவன் செய்த நன் நல்லதையெல்லாம் அதை ரீகால் பண்ணி எடுத்து கொடுக்கும். இப்போ கெட்டவனாக ஆயிட்டான், ஆனால் இந்தந்த நன்மையெல்லாம் என்னன்றி கொண்டாருக்கு உய்வுண்டான் உய்வில்லைங்கிற திருக்குறள் ஞாபகத்துக்கு வரும். அதுக்கு நீ காத்திருக்கணும். இப்போ மாணிக்க வாசகர் என் சித்தத்தை சொன்னாருங்கிறத பார்க்கலாம். அதுக்காக தான் இவ்வளோ நேரம் பேசினேன். மனம் இறைவனோடு இணைகின்ற வலு ரொம்ப குறைவு, புத்தி இறைவனோடு இணைவதனுடைய வலு குறைவு. சித்தத்தையும் இறைவனையும் இணைச்சிட்டோம்னா பிரிக்கவே முடியாது. அதனால தான் மனதை சொல்லாமல், புத்தியை சொல்லாமல், அகங்காரத்தை சொல்லாமல் சித்தத்தை சொன்னார். சித்தம் சிவமாக்கி அங்கே போனீங்கன்னா புரிஞ்சிடும்.
செய்தனவே தவமாக்கி.
அது ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு எடுக்கிற இடத்துல ஒரு பாட்டு எடுத்துருக்குறோம், ஆனால் செய்தி மிக முக்கியமானது. சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும். அதாவது மனதை இறைவனோடு இணைப்பவனை விட, புத்தியை இறைவனோடு இணைப்பவனை விட, அகங்காரத்தை இறைவனோடு இணைப்பவனை விட யாருக்கு சக்தி அதிகம்? சித்தத்தை இறைவனோடு. சித்தமெல்லாம் எனக்கு சினிமா பாட்டுக்கு போங்க, சைவம் புரியும்.
சிவமயம்.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே அப்படின்னார். சிவபெருமான் உங்க கூட இருக்கிறாரா? என் கூட சிவபெருமான் இருக்கிறாரா சார்? அதை நான் டெஸ்ட் பண்ணணும். ஒரு ஐடியா சொல்லுங்கள். நிறைய ஐடியா இருக்குது, ஒரு ஐடியா சொல்கிறேன். கனவுல வரணும். அவர் சித்தத்தில் இருக்கிறது தான் எங்கே வரும்? கனவுல வரும். உங்கள் சித்தத்தில் சிவபெருமான் இருந்தால் கனவுல சிவபெருமான் வருவார். நமக்கு ஏடிஎம் வருது, ஏடிஎம் கார்டு வருது, ஆதார் அட்டை வருது, ரேஷன் கார்டு வருது, தேர்தல் தேர்தலுக்கு பதிவு செய்கிற பேப்பர்லாம் கனவுல வருது. ஆனால் என்ன வரமாட்டுக்கு? சிவபெருமானை தவிர எல்லாம் வருது. வீடு வருது, கார் வருது, எல்லாம் வருது. சிவபெருமானை தவிர எல்லாம் வருது. அப்போ சித்தத்தில் என்ன இல்லை?
இல்லை, பொருள் தான் இருக்கு, என்ன இல்லை, அருள் இல்லை. சித்த சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும் சித்தமெனும் தின்கையிட்டால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விளங்குதில்லை கண்டேன். சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே அப்படின்னார் என்று இப்போ இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நம்ம நிறைவு பண்ணிடலாம், டைம் ஆயிடுச்சு. பத்திமையும் பரிசுமிலா பசுவாசம் மறுத்தருளி பித்தனிவன் என என்னை ஆக்குவித்து பேராமே சித்தமெனும் தின்கையிட்டால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விளங்குதில்லை கண்டேனே. இந்த கண்டேன் அந்த வார்த்தையிலிருந்து அடுத்த வகுப்பு எடுக்கும். வகுப்பை நிறைவு செய்வோம். வகுப்பு நிறைவு அடுத்த வாரம் பாடிக்கலாம், நேரமாயிட்டு. என்ன செல்ஃபோன் வரும்போது எடுத்து வச்சுருந்தேன், பேத்தி பிடுங்கிட்டு, இல்லைன்னா நான் டைம் பார்த்துக்கிட்டே பேசுவேன். அடுத்த வாரம் பா வான்மிகில் வளா டீச்சர் இது சொல்லியிருக்கார், ஆன்மீக பேரவை தலைவருடைய கருத்து. அதற்கு பிறகு நாம் நிறைவு பண்ணுறோம். இந்தாங்க, அப்படியே ரெக்கார்டாகிட்டு, அப்படியே ரெக்கார்டாகிட்டு.
இதுக்கு அடுத்து மறுபடியும் அனுப்பிடலாம்.
ஆ.